இப்போ Paris நம்ம எடுத்து பார்த்தோம்னா இரண்டு தினங்களாக அங்கே பெரிய கலவரம் அப்படிங்கிறது நடந்து வருது. ஸோ psg அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அணி அங்கே ஃபுட்பால் வின் பண்ணுறாங்க. அப்படி வின் பண்ணுறதுனால அங்கே நிறைய கொண்டாட்டங்கள் வருது. கொண்டாட்டங்கள் திடீர்னு கலவரமாக மாறுது. அந்த கலவரத்தில் அறுநூறுக்கும் மேற்பட்ட தீ அப்படிங்கிறது ஏற்படுத்தப்பட்டிருக்கு. பதிமூணுக்கும் அதிகமான பேருந்துகள் தீக்கரையாக்கப்பட்டிருக்கிறது. இருநூறுக்கும் அதிகமான கார்கள் சேதமாகி இருக்கின்றன. பல பைசைக்கிள்ஸ், ஏகப்பட்ட நபர்களுக்கு காயம், நூற்றி தொண்ணூறு பேருக்கு மேலே காயம், இரண்டு நபர்களுடைய உயிர் பிரிந்து விட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படின்னு சொல்ற ஒரு பெரும் கலவரத்தை கண்டு வருகிறது Paris. Paris லவர்ஸ் அப்படின்னு சொல்றதை விட இப்போ அங்க கலவரக்காரர்கள் அப்படின்னு சொல்றதான் கூடுதலாக இருக்காங்க என்பது தகவல். ஈராக் இன்னைக்கு Israel ஐ வன்மையாக கண்டித்திருக்கிறார்கள். லெபனான் பக்கமா அடிக்கடி உங்களுடைய தாக்குதல் இருக்கு அப்படின்னு சொல்லி ஈராக்கினுடைய கண்டனம் இருக்கிறது. இன்னைக்கும் Israel அவங்களுடைய தாக்குதலை Gaza பகுதியில் நடத்தியதன் காரணமாக முப்பது நபர்கள் கொல்லப்பட்டார்கள் என்பது செய்தி. இந்த முப்பது நபர்களும் சாதாரண மனிதர்கள். இவங்களை எப்படி உனக்கு கொல்ல மனசு வந்துச்சு Israel அப்படிங்கிற கேள்விக்கு, நாங்க மனிதர்களை பார்த்து எங்களுடைய தாக்குதலை நடத்தல, ராணுவ தளவாடங்களை பார்த்து தான் தாக்குதலை நடத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அது நம்புற மாதிரி இல்லை என்பது எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அங்க இருக்கக்கூடிய எய்டு குரூப், குறிப்பா அமெரிக்காவினுடைய எய்ட் குரூப் தான் இங்க இருக்கக்கூடிய எய்டு ட்ரக்ஸ் எல்லாமே Gaza மக்களுக்கு கொண்டு சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த எய்ட் சிஸ்டமே தவறு அப்படிங்கிறத ஐநா சபை மறுபடியும் இன்று கூறியிருக்கிறார்கள். ஏன்னா அந்த எய்ட் சிஸ்டத்துல மனிதர்கள் வந்து வாங்குறது இல்லாட்டி மனிதர்களுக்கு அந்த உதவிகளை கொடுப்பதில் பல சிக்கல்கள் இருக்கு. அதனாலேயே பல உயிர்கள் பலியாகின்றன என்பதுதான் ஐநா சபை சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு.